அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், பண்டைய காலத்தில் இந்தியாவில் வாழ்ந்த மிக சிறந்த அறிஞராகவும் சந்திரகுப்த மௌரியரின் முதன்மை அமைச்சராகவும் அரசின் வழிகாட்டியாகவும் திகழ்ந்து பிற்காலத்தில் உலக புகழ் பெற்றவர்தான் ஆச்சாரிய சாணக்கியர். இவர் வாழ்வில் கடைபிடித்த முக்கிய விஷயங்கள் மற்றும் அவரின் வாழ்க்கை அனுபவங்களின் தொகுப்பே சாணக்கிய நீதி. அந்த சாணக்கிய நீதியில் நம்முடன் இருப்பவர்களின் எந்த உறவு நமக்கு உண்மையான அன்பை வெளிப்படுத்துகின்றது என்பதை எவ்வாறு நாம அறிந்து கொள்ளலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பரவாயில்ல, ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாணக்கிய நீதிபதியின் அடிப்படையில் ஒருவர் கடினமான நேரத்தில் இருக்கும் போது நமது உறவினர்களின் உண்மைத்தன்மையை அறிய முடியும் என்கிறார். அப்போது அவர்கள் நம்மிடம் நடந்து கொள்ளும் விதமே அவர்களின் உண்மை முகத்தை பிரதிபலிக்கின்றனவாம். வாழ்வில் செல்வத்தை இழக்கும் சந்தர்ப்பம் நேர்ந்தால் அல்லது பெரிய அவமானம் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் மனைவியின் உண்மை முகத்தை அறிய முடியும் என்கிறார். அந்த சூழ்நிலையில் அவர் எப்படி அக்கறையுடன் நடந்து கொள்கின்றார் என்பதுதான் அவரின் உண்மையான அன்பை வெளிப்படுத்தும். வேலைக்காரர்களின் குணம் ஒரு கடினமான வேலையை எவ்வளவு திறமையாக கையாள்கிறார் என்பதன் மூலமே அறியப்படும். அதுபோல நாம் பெரிய பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளும் சமயங்களில் அதிலிருந்து மீள்வதற்கு சகோதரர்கள் மற்றும் உறவினர்களின் எந்த வகையில் உறுதுணையாக இருக்கின்றார்கள் என்பதே அவர்களின் உண்மையான குணம் என்கிறார். ஒருவருக்கு நண்பன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் துன்பத்திலும் பஞ்சம் வந்த போதிலும் எதிரிகள் அச்சுறுத்தும் போதிலும் விட்டு விலகாமல் துணையாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் அவர் உண்மையான நட்புடன் இருக்கின்றார் என்று அர்த்தம். இது மாதிரியான குணாதிசயங்கள் உங்க வாழ்க்கையிலையும் இருக்கிறாங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.